குரு குரு, ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். நான் வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்கேன் பாத்தியா? பார்த்தேன் பார்த்தேன். அதான் நான் கிளம்புனேன், நீங்க வந்துட்டீங்க. எங்க கிளம்புதே? நம்ம எப்போதும் உட்காருவோம் அந்த இடத்துக்கு தான். அதெல்லாம் எந்த படுபாவியோ உடச்சு போட்டான். என்ன சொல்றது ஏசகி? ஆமா, அதனாலதான் இங்க வந்திருக்கோம். என் ஃபேவரட் பிளேஸ்ல அது இனிமே யாரோட ஃபேவரட் பிளேஸும் கிடையாது. அடிச்சு நொறுக்கி போட்டானுவ இந்த சின்ன பேருவ. அதான் உன் வீட்டு சின்ன பெருசா இருக்க, இங்க வந்து உட்கார்ந்து பேசலாமே தான் வந்தோம். அப்படியா? என் மருமக வருவாளே, அவ காலை தீர்த்தி வச்சுக்கிட்டு என்னடா பேசலாம்னு கேட்டுக்கிட்டே எல்லாம் வருவா. சரி சரி இருப்போம், உட்காருங்க. வெள்ளை எங்க, செல்லா எங்க? அவ்வளோலாம் வரதே இல்லை இப்போ. நின்றுட்டே ஏன் இருக்கியே? உட்காந்து பேசுவோம், உட்காருங்க. ஏன் அவ்வளோ இப்போ வரது கிடையாது? வெள்ளையம்மா மாமனுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு, அவ வேலையில பிஸி ஆயிட்டா, மருமகளுக்கு ஒத்தாசையா. பின்ன செல்லா செல்லத்தாயை பத்தி சொல்லதுக்கு நிறைய இருக்கு, ஆனா வந்துடக்கூடாது. அது வேற நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது வேற அவ்வளவு நிலையத்து நிப்பாளுவ பார்த்துக்க. என்ன குரு சொல்லுதே? ஆமா எசகி. அப்படி என்ன விஷயம்? அது வந்து இரு இரு குரு, உன் மருமகள் எங்க? அவ வெளியே போயிருக்கா. வெளியே போயிருக்க போய் தானே சொல்லுவேன், இல்லாட்டா எப்படி நான் சொல்லுவேன்? அதானே பார்த்தேன். சரி கண்டினியூ. செல்லத்தாய் வீட்டுல அந்த பிள்ளை திவ்யா இருக்கு பாரு. ஆமா, அந்த பிள்ளைக்கு அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்க்காவ, என்னன்னு தெரியல. அவ தான் உன் வீட்டு பக்கமே வரலன்னு சொன்னீங்க, வேற எப்படி இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சுது? என் மருமக கிட்ட அவ மருமக ராணி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா. நான் கே உள்ள படுத்துருக்கிறது தெரியாம அவ பாட்டு பேசிக்கிட்டு இருந்தா. நான் தூங்கிட்டேன்னு நினைச்சுக்கிட்டாளுவ. நான் தூங்காம நல்லா கேட்டுக்கிட்டு தான் கிடந்தேன்.
என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கியே? என்ன நம்ம மீட்டிங் அங்கே? வாட்ஸ்அப் குரூப் பார்த்தேன், அதான் நான் வந்தேன்.
ஆமா ஆமா, மீட்டிங் தான். நான் உனக்கு எப்போ மெசேஜ் பண்ணுனேன், நீ எப்போ வரவில்லை?
வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதான் வர நேரம் ஆயிட்டு.
என்ன மருமக வந்த பிறகு நீ வேலை பார்த்தேன்னு சொல்ற?
சின்ன பிள்ளை தானே பிச்சம்மா.
சின்ன பிள்ளையோ பெரிய பிள்ளையோ, கல்யாணம் முடிஞ்சு வந்தாச்சுன்னா அவட ஒப்படைச்சிட்டு நம்ம தூரம் போயிடணும்.
பாவம், அப்படி சொல்லாத பிச்சம்மா, நம்ம பிள்ளை மாதிரி தானே அதுவும்.
என்ன நம்ம பிள்ளையோ? நான்லாம் எங்க வீட்டுல திங்க தூங்க இதுக்கு மட்டும் தான் போவேன், வேற எந்த வேலையும் செய்ய மாட்டேனே. எல்லா வேலையும் என் மருமக கங்கா தான் செய்வா. அதுக்கு தானே அவ்வளோ கொண்டு வந்திருக்கோம்.
என்ன சொல்லுத? அவளுக்கு இப்பதானே குழந்தை பிறந்துச்சு, அவளையா வேலையா விக்கிட்டு இருக்க? நீ என்ன மனுஷி?
அதெல்லாம் நம்ம பார்க்க கூடாது. அந்த காலத்துல நம்ம பிள்ளை பெத்து வேலை பார்க்கலையாங்க, அத மாதிரி செய்வா.
சரி அதை விடு, அது ஓம்பாடு. நான் வரும்போது என்னத்த பேசிக்கிட்டு இருந்தீங்களா? அது என்னது?
அந்த செல்லத்தாய் பேட்டியா திவ்யா இருக்கல்ல, அவளுக்கு அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்க்க அவளாமே, உனக்கு தெரியுமா?
என்ன சொல்லுத? எனக்கு தெரியாத.
உன் மச்சான் வீட்டுல நடக்கிறது உனக்கு தெரியாதாங்க? கொஞ்சம் நம்புற மாதிரி பேசுவல்ல.
ஏ ஜெசிக்கு எனக்கு தெரியாது. தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டானாங்க? எனக்கு தெரியாது. என்ன kuruvamma சொல்றாவ? உண்மையாவா? உண்மையா சொல்றாளாங்க?
ஆமா வெள்ளையம்மா.
உனக்கு எப்படி தெரிஞ்சது?
ராணி என் மருமவோட சொல்லிக்கிட்டு இருந்தா, அதான் நான் ரூமுக்குள்ள நான் தூங்குதம்னு நினைச்சிட்டு அவளை பேசிக்கிட்டு இருந்தா நான் கேட்டேன். என்ன இல்ல இவ்வளவு ஷாக் ஆகுற?
எசைக்கு எனக்கு தெரியாது, அதான் அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. ஏன் மாப்பிள்ளை அவசர அவசரமா பார்க்காவலாம் kuruvamma?
அந்த பிள்ளை யாரையும் காதலிக்கான்னு நினைக்கேன், அதனாலதான் அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்க்காவ.
அப்படி சொல்லாத kuruvamma, அந்த பிள்ளை நல்ல பிள்ளை.
என்னத்த நல்ல பிள்ளை, நீ போய் பாத்தியாங்க?
நான் பார்க்கலனாலும் என் பேத்தியாளை பத்தி எனக்கு தெரியாதா? அந்த பிள்ளை நல்ல பிள்ளை அப்படிலாம் சொல்லாதங்க.
என்ன நல்ல பிள்ளை, உனக்கு என்ன தெரியும்? உன் மகன் கல்யாணத்துல நான் பார்த்தேனே. எப்ப பார்த்தாலும் காதுல போனை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே தான் அலைஞ்சான். ஒரு பையன் பிறத்தாலும் அலைஞ்சான். நீ பாக்கலையாங்க? நான் அதை தான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
யார் இந்த பையன்?
மூஞ்சில பட்டி போடுந்தாம்ல அந்த பையன். யார் அவன்? இல்ல உன் வீட்டு கல்யாணத்துக்கு தான் வந்திருக்காம்னா உனக்கு தெரியாம இருக்குமாங்க? பொய் சொல்லாத, நீ நடிப்ப நல்லா.
எனக்கு தெரியாதே. யார் kuruvamma அது? எனக்கு தெரியாது, சொல்லு யாரு?
எனக்கு யாருன்னு தெரியாது, மூஞ்சில பட்டி போடணும் அதான் எனக்கு தெரியும் அடையாளம். வேற என்ன அடையாளத்தை அவனை நான் பார்க்க எனக்கு யாருன்னு எனக்கு தெரியுது.
மூஞ்சில பட்டி போட்டிருந்தானா? அது யாரு?
எனக்கு நினைவு வந்துட்டு.
யார் kuruvamma?
யாருன்னு சொல்லு, ஆர்வம் தாங்க முடியல. நம்ம பெரிய தர கல்யாணத்துக்கு பொண்ணு வீட்டுல இருந்து பத்திரிக்கை கொடுக்க வந்திருந்தாவில்ல, அப்ப கூட ஒரு பையன் வந்திருந்தா பாத்தியா? அந்த பையன் தான்.
அந்த பையனுக்கு எப்படி திவ்யாவை தெரியும்?
கல்யாணத்தெல்லாம் பாத்துருப்பாவ. நீ சொல்றத பார்த்தா பார்த்த உடனே காதல் போலயே. அப்படிதான் நானும் நினைக்கேன். அந்த பையன் மூஞ்சில பட்டி போட நல்ல பையனா இருந்தான், நல்ல பணக்கார வீட்டு பையன். அப்படியா? அப்ப இந்த விஷயம் செல்ல வீட்டுக்கு தெரியுமா? பெரிய பையன் தான் அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்க்காவ. எம்மாடி இவ்வளவு விஷயம் இருக்குன்னு. நல்ல பிள்ளை நல்ல பிள்ளைங்க, என்ன நல்ல பிள்ளையோ என்னத்த சொல்ல, எனக்கு என்ன பிடிக்காது பாத்துக்க அந்த பிள்ளைய. கருவம் பிடிச்ச பிள்ளை, அழகா இருக்கல்ல, அதான் கருவம். கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்லுவா பாத்துக்க. வேற அது கூடுதலா ஒரு வார்த்தை கூட என்னன்னு பேச மாட்டா. பாட்டின்னு சொல்ல மாட்டாளே. கூடுதலா பேசிட்டா முட்டு விழுந்துருமா இருக்கும்.
என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிய?
அவளை சொன்னா உனக்கு ஏன் கோவம் வருது? உனக்கா பேத்தியா? செல்லாக்கு தானே பேத்தியா?
அவளுக்கு மட்டும் பேத்தி இல்லை, எனக்கும் அவ பேத்தி தான், இவளுக்கும் அவ பேத்தி தான். குருவம்மாவுக்கு பேசா சின்ன பிள்ளைய வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு என்னன்னு தெரியாம ஏன் அப்படி பேசிய? உங்க பிள்ளைகளா இருந்தா அப்படி பேசுவீங்களா? எப்படி இருந்தாலும் வேற பிள்ளைங்கிறத நினைச்சு தானே நீங்க அப்படி பேசிய. உங்க பேத்தி மாதிரி அப்படி பேசுவீங்களா நீங்க? நாக்குல நரம்பு இல்லாம பேசாதங்க kuruvamma. அது நம்ம வீட்டு பிள்ளை, தப்பா பேசாத, நல்லது இல்லை.
செல்ல பேத்தியால சொன்னா இவளுக்கு என்னவா இந்த மாதிரி கோவப்பட்டுட்டு போயிட்டு இருக்கா? ஏ குரு, உனக்கு என்னாச்சு? அவ சொன்னதுல உனக்கு கோவமாகும்? ரோசா வந்து சொல்ல வந்ததை சொல்லாம விட்டுறாத, இன்னும் கண்டினியூ. அவ இவ்வளவு நேரம் நீ திட்டிட்டு போயிட்டு இருக்கா, நான் வீட்டுக்கு போறேன். ஏ குரு, ரோசப்படாத. ஏ குரு, குரு, நில்லு குரு. போங்க போங்க, வடக்கு தெருல முனியம்மா இருப்பா, அவட்ட போய் பேசிக்கிட்டு இருங்க போங்க. எனக்கு பேசுற மூடு இல்ல. என்னடி பிச்சு, இவ எப்படி பேசிட்டு போயிட்டு இருக்கா? ம், அவ சொன்ன மாதிரி முனியம்மா வீட்டுக்கே போவோம். அங்க ஒரு ஏதாவது நியூஸ் கிடைக்கான்னு பாப்போம். வா. அதுவும் சரிதான், வா போவோம். இருந்தாலும் நல்ல விஷயமா பேசிக்கிட்டு இருந்தா பாத்துக்க. இந்த வெள்ளை நடுவுல புது கெடுத்துட்டாளே. என்ன ஆர்வமா இருந்துச்சு தெரியுமா? இந்த ஓடி போயிருவாங்க, காதலிக்காங்க, எவனையாவது வெட்டி விடுவான், குத்தி விடுவான், இந்த மாதிரி நியூஸ்களெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் பாத்துக்க. ஏய் எசக்கி, நீ அப்படியே பட்டாளா? ஆமா, நான் டிவிலயே அதானே பாப்பேன். ஆத்தாடி, இவகிட்ட இருந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா? ஏ பிச்சு, ஏன் தள்ளி தள்ளி போற? வா வா, பத்தடி தள்ளியே வா.
என்ன காவியா கிட்ட சொன்னோம், அவ அக்கா வந்தது கால் பண்ண சொல்லி இன்னும் வரைக்கும் ஏன் திவ்யா கால் பண்ணாம இருக்கா? ஒருவேளை காவியா சொல்லியும் அவ கால் பண்ணக்கூடாதுன்னு இருப்பாளோ? சரி, இன்னொரு தடவை நம்ம கால் பண்ணி பார்ப்போம். இந்த முறை திவ்யா கையில் வச்சிருந்தான்னா கண்டிப்பா எடுப்பாள்ல. என்ன ரம்யாக்கா கால் பண்றாங்க? எடுக்கக்கூடாது. அன்னைக்கு கால் பண்ண சொல்லியும் நம்ம கால் பண்ணாததுனால அவங்க இப்போ ஃபோன் பண்றாங்களா இருக்கும். எடுத்துடவே கூடாது. ஃபோன் அடிச்சும் அட்டன் பண்ணலன்னா கண்டிப்பாக மொபைல் திவ்யா கையில் தான் இருக்கு. என்ன கால் ஹிஸ்டரியில காலையிலயும் ரெண்டு நிமிஷம் ஃபோன் பேசுன மாதிரி காட்டுது. யார் அட்டன் பண்ணியிருப்பா?
அக்கா.
ஆ சொல்லுடி.
விளையாட வரியா?
இல்லடி நான் வரல, நீ போ.
ம் சரி.
ஒருவேளை காவியா அட்டன் பண்ணியிருப்பாளோ? காவியா ஒரு நிமிஷம் நின்று
என்னக்கா?
இங்க வா.
சொல்லுக்கா, என்ன விஷயம்?
காலையில ரம்யாக்கா ஃபோன் பண்ணாங்களா?
எனக்கு தெரியாதுக்கா.
ஏய், நீ தானே ஃபோனை கையில வச்சு கேம் விளையாடிட்டு இருந்த.
அக்கா ஆமாக்கா, நான் தான் உன் ஃபோனை கையில் வச்சு கேம் விளையாடிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் ரம்யாக்கா கால் பண்ணாங்க.
சரி, நீ பேசுனியா?
இல்லைக்கா, நீ தான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கியே, பின்ன ஏன்க்கா நான் அட்டன் பண்ணி பேச போகிறேன்?
அப்போ காலையில அவங்க ஃபோன் அடிச்சப்போ நீ அட்டன் பண்ணல.
ஏன்க்கா மறுபடியும் கேட்குற? இல்லைக்கா.
ரொம்ப பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டல்ல காவியா.
அக்கா.
நீ காலையில அட்டன் பண்ணி ரெண்டு நிமிஷம் பேசியிருக்க. அது கால் ஹிஸ்டரியில எனக்கு தெரிஞ்சுது. நான் பேசக்கூடாதுன்னு சொல்லி ஏண்டி பேசினேன்?
அக்கா, நீ தினம் தினம் அந்த மாமாவை நினைச்சு அழுறது என்னால் பார்க்க முடியலக்கா. எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான்க்கா ரம்யாக்கா மூலியமாவது ஏதாவது ஹெல்ப் கிடைக்கும்னு அவங்க கால் அட்டன் பண்ணி பேசினேன். அந்த அக்கா உன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னு சொன்னாங்க.
என்னது?
அதை உன்கிட்ட தான் சொல்லணுமா, அதனால உன்னை கால் பண்ண சொன்னாங்க. கால் பண்ணி பேசுக்கா.
வேண்டாம் காவியா.
அக்கா, அவங்க என்னதான் சொல்றாங்கன்னு கேளுக்கா.
இல்லடி, அவங்க ஃபோன் பண்ணி ஒருவேளை அவர்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா பின்ன என்னால் பேச முடியாது காவியா. அதுக்கு நான் உங்களுக்கு கால் பண்ணாமே இருந்துருவேனே.
என்னக்கா நீ இப்படி பண்ற? அவங்க ஒரு வார்த்தை தானக்கா பேசணும்னு சொன்னாங்க. ரம்யாக்கா மேல உனக்கு நம்பிக்கை இல்லையாக்கா?
இல்லை காவியா, நமக்கு முன்னாடி அவங்களுக்கு அவங்க தான் முக்கியம். அதனால அவங்க பக்கத்தில் இருக்க தப்பை தான் நியாயப்படுத்த பார்ப்பாங்க. நாம ஏன் கால் பண்ணணும், பேசணும், இதெல்லாம் கேட்கணும், வருத்தப்படணும்? அதுக்கு நம்ம வாய்ப்பே கொடுக்கக்கூடாது காவியா. ஏட்டி ஏன் அழுதுகிட்டு இருக்கியா ரெண்டு பேரும்? ஓ ஓ ஒன்றும் இல்லைம்மா.
ஒன்றும் இல்லைண்ணே.
சின்னக்குட்டி
சொல்லுங்கம்மா.
கடை வரைக்கும் போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வா.
ஆ சரிம்மா.
ஒயாம ஏண்டி அழுதுகிட்டே இருக்க? எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டு நல்லா இருக்கோ. நீ உதவி பண்ணதும் போதும், நீ அழுததும் போதும். அழுவையை நிப்பாட்டிட்டு வேற வேலை ஏதாவது இருந்தா பாரு. சரிம்மா.
ஐயோ, அக்கா சொன்னது எல்லாமே கேட்டிருப்பாங்களோ அம்மா?
சின்னக்குட்டி.
என்னம்மா?
கொஞ்சம் நெல்லு.
எதுக்குமா?
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னம்மா பேச போற?
வெளியே வா.
ஐயோ, அம்மா எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு தான் வர சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அக்கா ஏண்டி அழுதா?
அதான் நான் நேத்தே சொன்னேனேம்மா, ராமகிருஷ்ணாவை நினைச்சுதான் அழுதா.
ஏடி உங்க ரெண்டு பேருக்கும் நான் என்ன பைத்தியக்காரி மாதிரி தெரியுதானா?
ஏம்மா அப்படி சொல்றீங்க?
திவ்யா ஏன் அழுதா?
ராமகிருஷ்ணா பேசுனதை நினைச்சுதாம்மா அழுதுகிட்டு இருக்கா. ஏம்மா அடிக்கடி அதே கேட்கீங்க? ஏம்மா நீங்க எங்களை சந்தேகப்படுறீங்களா?
அப்படிலாம் நினைக்கலடி என் தங்கம். என் பிள்ளையில நான் சந்தேகப்படுவானாமா? சந்தேகத்துக்காகலாம் கேட்கலடா. என்னன்னு தெரிஞ்சா நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யலாம்லடா. அக்கா யாரையும் ஆசைப்படுதாலாமா? அது யாருன்னு தெரிஞ்சாதானமா இந்த பையனையே அக்காவுக்கு பேசி முடிக்கலாம். உனக்கு தெரியுமாடா?
ஏம்மா திடீர்னு கேக்குறீங்க?
இல்லடா, நேற்று அக்கா கிட்ட மாப்பிள்ளை போட்டோ காட்டும்போது அக்கா அழுதாலாமா? அதான் அவன் மனசுல யாராவது இருக்காங்களோன்னு கேட்குறேன். உனக்கு இதை பத்தி ஏதாவது தெரியுமாடா?
அம்மா.
ம் சொல்லு சின்ன குட்டி.
ஆமாம்மா. ஏம்மா கேட்டுட்டு ஷாக் ஆகுறீங்க?
ஆ ஒன்றும் இல்லடா, நீ சொல்லு. யார் அந்த பையன்?
அது வந்துமா.
சொல்லுடா.
அம்மா எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க,
எதுக்குடி?
அக்காவை திட்ட மாட்டேன்னு.
சரி, சத்தியமா அவளை திட்ட மாட்டேன்.
ம் சரிம்மா, நான் சொல்கிறேன்.
யாருமா அது?
அம்மா ரம்யாக்கா இருக்காங்கல்ல, அவங்களோட ஹஸ்பண்ட் இருக்காங்களாம்மா, சிவா மாமா.
ஆமா ஆமா.
அவங்களோட தம்பி தாம்மா.
என்னடி சொல்ற, அந்த பயலா?
ஆமாம்மா, அந்த மாமாவை தாம்மா விரும்புகிறா.
எது அந்த பையன் அவளை விரும்புறானா?
ஆமாம்மா.
சரி சின்ன குட்டி, அம்மா இப்படி கேட்டாங்கன்னு அக்கா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு அக்காக்கு தெரியாம பாத்துக்கோ.
ம் சரிம்மா.
சரி போ. எட்டி எங்க போற?
நீ தானம்மா கடைக்கு போக சொன்ன, பால் பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்லி.
எட்டி ஒன்னு வெளியே கூப்பிடுறதுக்கா சும்மா சொன்னேன். வீட்டுக்குள்ள போ.
ம் சரிம்மா.
நம்ம நினைச்ச மாதிரியே பிள்ளை மனசுக்குள்ள ஒருத்தர் இருந்திருக்கான். அது அந்த பையில இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதை நினைச்சு நான் சந்தோஷப்படவா இல்லை நான் வருத்தப்படவா? அவர்கிட்ட நான் இதை எப்படி சொல்லுவேன்? அவர்கிட்ட சொன்னா அவர் என்ன சொல்ல போறாரோ தெரியலையே. இன்னொரு முறை கால் பண்ணி பார்ப்போம். என்ன ரம்யாக்கா மறுபடியும் கால் பண்றாங்க? சரி ஃபோன் அட்டன் பண்ணுவோம். சின்ன குட்டியும் சொன்னா என்னதான் சொல்றாங்கன்னு கேட்போம். ஹலோ, நன்றி. என்னக்கா சொன்னீங்க? நன்றின்னு சொன்னேன் திவ்யா. ஏங்கா நன்றிலாம் சொல்றீங்க? அன்னைக்கு ஃபோன் அடித்தேன், நீ எடுக்கலை. இன்னைக்கும் அப்பள ஃபோன் அடித்தேன், அப்பவும் நீ எடுக்கலை. இப்போவாது எடுத்தியே, அதுக்கு தான் நன்றி சொன்னேன். ஓ அப்படியா, சரிக்கா. ஏதோ ஒரு வார்த்தை சொல்லணும்னு சொன்னீங்களாமே, சின்ன குட்டி என்கிட்ட சொன்னான். அதான் ஃபோன் எடுத்ததும் சொல்லிட்டேனே திவ்யா. ஃபோன் எடுத்ததுமா? ஆமா, நன்றின்னு தான் சொன்னேனே. அது நான் கால் அட்டன் பண்ணதுக்கு தானே சொன்னீங்க. அதுக்கு வேற ஒரு காரணமும் இருக்கு திவ்யா. என்னக்கா காரணம்? யோசிச்சு பாரு, உனக்கே தெரியும் நான் எதுக்கு நன்றி சொன்னேன்னு. என்னக்கா சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை. சரி திவ்யா, நான் ஃபோனை வைக்கிறேன். இன்னொரு முறையும் சொல்கிறேன், நன்றி ஃபோன் எடுத்ததுக்கு.
என்ன இந்த அக்கா மொட்டையே ஏதோ பேசிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன செஞ்சோன்னு இவங்க நன்றி சொல்றாங்க. இந்த அக்கா வினோத் செஞ்ச தப்பை நியாயப்படுத்துவாங்கன்னு தான் ஃபோனே எடுக்காம இருந்தோம். இவங்க என்னடான்னா சம்மந்தமே இல்லாம ஏதோ புரியாத மாதிரியே பேசிட்டு வைக்கிறாங்க. எதுக்கு நன்றி சொல்லியிருப்பாங்க? நம்ம என்ன செஞ்சோம் இவங்களுக்கு? இவங்க ஏன் நமக்கு நன்றி சொல்றாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இவங்க வேற என் மண்டையை குழப்பி விட்டுட்டு போயிட்டாங்க.
ஃபோன் அடிக்க யாரு ஃபோன்ல? ஓ, ராமையா தரகரா? நானே கால் பண்ணணும்னு நினைச்சேன், அவரே பண்றாரு.
ஹலோ தம்பி.
ஆ சொல்லுங்கய்யா.
என்ன தம்பி பதிலே சொல்லல?
சொல்லணும் தான் இன்னைக்கு கால் பண்ணணும்னு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே அடிச்சிட்டீங்க.
ஓ அப்படியா, சொல்லுங்க தம்பி.
எங்க வீட்டுல அந்த பையனுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
வேற என்ன மத்த கதையை பேசுவோம்.
ஆமாய்யா, ஒரு நல்ல நாள் பார்த்து மாப்பிள்ளை வீட்டுல வர சொல்லுங்க.
ஆ சரி தம்பி, மாப்பிள்ளை வீட்டுல சொல்லியிருந்தேன்.
ஆ சரி ஐயா.
நாங்க ஃபோன் பண்ணிட்டு வரோம் தம்பி.
ஆ சரி ஐயா.
ஏய் பெரிய பொண்ணு, என்னை விட்டுட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டலாடி, உன்னை அவ்வளோ ஈஸியா விட மாட்டேன்டி.
என்ன இந்த பையன் வெளியே வரல? எத்தனை நாளாச்சு உள்ள போய்? கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. அன்னைக்கு உள்ள போனவன் இன்ன வரைக்கும் வெளியே வரல. என்ன பண்ணுதான்னு தெரியல, என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியல. கதவை தட்டா திறக்கவே மாட்டேக்கான். இவன் அவளை நினைச்சுக்கிட்டு இப்படி கிடக்கான். அவ சந்தோஷமா தானே இருக்காங்க. என் மவா அவ மவளுக்கு பொருத்தமா மாப்பிள்ளை பார்த்துட்டோம்னு பீச்சிக்கிட்டுல அலையுதா. ஏ குணா, ஏ குணா, உள்ள இருக்கியா இல்லையாடா? கதவை துற. ஏ குணா, கதவை துறடா.
இவளுக்கு வேற வேலை கிடையாது, எப்ப பார்த்தாலும் வந்து கதவை தட்டிக்கிட்டே இருப்பா. சாமர்த்தியமா அவ மாவா கிட்ட பேசி அவ பொண்ணை கட்டி வைக்க வக்கு இல்லாம இப்போ வந்து கதவை தட்டிக்கிட்டு நீ இருக்கியா இல்லையான்னு கேக்கா.
ஏ குணா, வெளியே வாரியா இல்லையா நீ?
ஏ தாய் கிழவி, அதெல்லாம் வர முடியாது.
என்ன இவன் இப்படி பேசுறான்? ஏல உனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சா?
ஆமா பைத்தியம் தான், அவ மேல பைத்தியம் தான்.
ஏ குணா, கதவை துற, உன்கிட்ட பேசணும்.
இனிமே பேசுறதுக்கு என்ன இருக்கு? அதான் அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டே.
கல்யாணம் தானே முடிஞ்சிருக்கு.
கல்யாணம் தானே முடிஞ்சிட்டா? கல்யாணம் முடிஞ்சாதான் எல்லாமே முடிஞ்சிட்டே. உனக்கு வெக்கமா இல்ல இப்படி வந்து பேசுறதுக்கு? உன் மாவா கிட்ட பேசி அவ மாவளை எனக்கு கெட்டி வைக்கிறத விட்டுட்டு இப்போ வந்து கணிச்சிட்டு கிடக்க. கல்யாணம் தானே முடிஞ்சிட்டுன்னு. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இனிமே என்ன செய்ய?
அப்ப நீ வீட்டுக்குள்ளே இறங்கி கிடந்தா எல்லாம் முடிஞ்சு போயிருமாடா?
வேற என்ன செய்ய சொல்லுத?
அதுக்கப்புறம் என்ன வருதுங்கிறத பார்க்கணும்ல.
அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரம் தான் ஆகுது. இந்த ஒரு வாரமாவது அவ சந்தோஷமா இருக்கட்டும் தான் நான் விட்டு வச்சிருக்கேன்.
என்ன குணா பண்ண போற?
உன்கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் என் மாவா பிள்ளை அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு நாள் அவகிட்ட கக்கிருவேன். அதனால உன்கிட்ட என் பிளான் எல்லாம் சொல்ல முடியாது.
ஏ குணா, நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். எனக்கு நீ தான் முக்கியம், நீ தான் எனக்கு வேணும், நீ தான் முதல்ல.
உன்னையெல்லாம் என்னால நம்ப முடியாது தாய் கிழவி. ஏய் பெரிய பொண்ணு, கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரமாவது நீ சந்தோஷமா இருக்கணும்னு தாண்டி உன்னை விட்டு வச்சிருக்கேன். இனிமே இந்த தாய் மாமனோட ஆட்டத்தை பாருடி. அவன் கூட சந்தோஷமா வாழ்ந்துடலன்னு கனவு காங்குறியா? நடக்காதடி. என்னைக்கு உன்னை நிம்மதியா இருக்கவே விட மாட்டேன். நான் சின்ன பிள்ளையில இருந்து நான் தூக்கி வளர்த்த பிள்ளை நீ.
மாமனை வேண்டான்ட்டு போறேனே நீ. மாவால என் கூட வாழாத நீ, அவன் கூட வாழவே விட மாட்டேன்டி. கல்யாணத்துக்கு வந்து மனசார வாழ்த்துனேன்னு நினைச்சியா? இனிய வேண்டான்ட்டு அவனை கல்யாணம் முடிக்க போறல, அதான் அவன் என்னை விட எந்த விதத்துல ஒசத்தின்னு பாக்கிறதுக்கு தாண்டி நான் உன் கல்யாணத்துக்கு வந்தேன். பார்த்தேன்டி அவனை, நெட்ட கொக்கு மாதிரி இருக்கான். இவனை பாத்துக்கிட்டாடி என்னைய நீ வேண்டான்னு என்னைய கட்டையா இருக்கேன்னு தானே ரிஜெக்ட் பண்ணிட்ட. மறக்க மாட்டேன்டி அதெல்லாம். என்னைய விட அவன் உன்னை நல்லா பாத்துப்பான்னு நினைச்சியோ? அவன்லாம் உன்னை நல்லா பாத்துக்க மாட்டான் பெரிய பொண்ணு. மாமன் உன்னை எந்த இடத்துல வச்சிருக்கேன் தெரியுமா? என் மனசெல்லாம் நீ தாண்டி இருக்க. உன்னை அவ்வளவு சீக்கிரத்துல என்னால மறக்க முடியாதுடி. உன்னை மறந்துடையும் மாட்டேன். அவன் கூட உன்னை வாழையும் விட மாட்டேன். நீ அவன் கூட சந்தோஷமா வாழ்ந்துடலாம்னு நினைச்சிட்டியா? தப்பு பெரிய பொண்ணு, தப்பு. இனி நீ சீப்பா நினைச்சிட்டல, உன்னை அவன் கூட வாழவே விட மாட்டேன்டி. வருவேன், உன் நிம்மதியை கெடுப்பேன். உன்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன். நான் வந்த உடனே நீ புரிஞ்சுப்ப.
இவன் என்ன இப்படி பேசிட்டு போறான்? இவன் என்ன செய்ய போறான்? சொல்லாம போயிட்டானா என்ன செய்ய போறான்னு?
ரம்யா, ரம்யா
என்னங்க,
வா, கொஞ்சம் உட்காரு.
என்ன விஷயங்க சொல்லுங்க.
திவ்யா அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாளா?
நான் கூட நீங்க ஏதோ ஆசையா பேச போறீங்களோன்னு நினைச்சேன். நீங்க என்னடானா தம்பியும் குழந்தையாலையும் சேர்த்து வைக்கிறதுல ரொம்ப மும்முரமா இருக்கீங்க.
அதானே நமக்கு இப்போ முக்கியம். சரி சொல்லு, ஃபோன் பண்ணாளா இல்லையா?
அவ எங்கெங்க பண்ண? நான் தான் அதுக்கப்புறமா பண்ணி கேட்டேன்.
அப்படியா, எடுத்தாளா?
எடுத்தாங்க.
ஆமா, நீ ஏதோ ஒரு வார்த்தை பேசணும்னு சொன்னியே, அது என்ன வார்த்தை?
என்னங்க சொல்றீங்க? அப்ப நான் போன் பேசும்போது ஆமா ஆமான்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்ப நான் சொன்னது புரியாம தான் ஆமா ஆமான்னு சொல்லிட்டு இருந்தீங்களா?
அப்படிலாம் இல்ல, புரிஞ்சுது.
சரி அப்ப சொல்லுங்க, என்ன அந்த ஒரு வார்த்தைன்னு.
என்ன ரம்யா இப்படிலாம் சொல்ற? என் ஆசை பொண்டாட்டி வாயில இருந்து கேட்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். எனக்கு தெரியும் அது என்ன வார்த்தைன்னு, நீயே சொல்லிடுறேன்.
சமாளிக்கிறீங்க.
சரி சொல்லுடி.
நன்றி தாங்க அந்த ஒரு வார்த்தை.
சரிடி, அதுக்கு அவ என்ன சொன்னா?
நீங்க இப்ப எப்படி ஷாக் ஆனீங்களோ அதே மாதிரி தான் அவளும் ஷாக் ஆனா. என்ன இவங்க வெறும் நன்றி சொல்றதுக்கா கால் பண்ணாங்க, எதுக்காக நன்றி சொல்றாங்க அப்படின்னு அவன் நினைக்க ஆரம்பிச்சிட்டா.
பின்ன சொன்னியா இல்லையா?
இல்லங்க, அவ நல்லா யோசிக்கட்டும், அவளே கண்டிப்பா போன் அடிப்பா.
அப்போ நீ அவளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டேன்னு சொல்ற.
<laughs> ஆமாங்க, எத்தனை நேரம் நான் போன் அடிச்சிருக்கேன், அவ எடுத்தாளா? அதுக்குதான்.
என்னடி உன் தங்கச்சியே பழி வாங்குற?
என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க? நான் அப்படியாங்க நினைச்சா அவட்ட அப்படி சொன்னேன். அவளா போன் பண்ணி விவரத்தை கேட்கட்டுமே தான் அவளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டேன்.
ம் சரி சரி. அப்போ தம்பியை பத்தி எதுவும் பேசலையா? அவளும் கேட்கலையா?
அவ எப்படிங்க நம்ம கிட்ட கேட்பா?
அதுவும் சரிதான், இவன் பண்ண காரியத்துக்கு அவ எப்படி கேட்பா இவனை பத்தி?
சரிங்க, மீட் பண்ண முடியாததெல்லாம் என்ன பெரிய பிரச்சனையா? சீக்கிரமா ஒண்ணு சேர்த்துடலாங்க அவங்க ரெண்டு பேரையும். இனிமே அவர் அவளை மீட் பண்ணணும்னு இருக்கும்போது ராத்திரி பூரா அவரை தூங்கவே விடக்கூடாதுங்க.
என்னடி சொல்ற, ராத்திரி பூரா தூங்க விடக்கூடாதா? அப்போ அவன் காலையில தூங்க வேண்டிய அன்னைக்கு மாதிரி.
ஐயோ ஆமால.
முதல்ல இந்த பிரச்சனை எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் அதை பத்தி யோசிப்போம்.
சரிங்க, அவ ஃபோன் பண்ணட்டுங்க, பேசுவோம். அவ கண்டிப்பா ஃபோன் பண்ணுவா.
சரி ரம்யா,
அத்தை எப்படிங்க இருக்காங்க?
அவங்க நல்லா இருக்காங்க ரம்யா.
எப்பங்க டிஸ்சார்ஜ்?
நாளைக்கு தான்.
சரிங்க, டிஸ்சார்ஜ் ஆகும்போது அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கலாம், என்னென்ன சாப்பிடணும் அப்படிங்கறதெல்லாம் கேட்டு எழுதி வாங்கிட்டு வாங்க.
ம் சரி ரம்யா.
என்ன அந்த அக்கா எதுக்கு நன்றி சொன்னாங்க? அவங்க பேசுனதே புரியவே இல்லையே. ஏதோ மொட்டை மொட்டையா பேசுனாங்க. அவங்க எதுக்காக நன்றி சொல்றாங்கன்னு தெரிஞ்சதுன்னா பின்ன அவங்க ஏன் அப்படி பேசுனாங்கங்கிறது புரிஞ்சிடும். அதுதானே ஏன்னு தெரிய மாட்டேங்குது. எதுக்கு நன்றி சொன்னாங்க? நம்ம என்ன பண்ணணும் அப்படி? அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? எனக்கு தான் அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. ராமகிருஷ்ணாவை காலேஜில் அடிச்சு எனக்கு உதவி செஞ்சிருக்காங்க. ஆனா நான் அவங்களுக்கு எந்த உதவியும் செய்யலையே. நானும் அவங்க வினோத் பத்தி தான் பேச போறாங்கன்னு நினைச்சு ஃபோன் எடுக்காம இருந்தேன். இவங்க என்னன்னா சம்மந்தமே இல்லாம நன்றின்னு ஒத்த வார்த்தையில சொல்லி பேச்ச முடிச்சிட்டாங்க. அப்போ வினோத் பத்தி எதுவுமே தெரியாது போல இவங்களுக்கு. அவன் சொல்லியிருக்க மாட்டானா இருக்கும். அதனாலதான் அவங்க என்கிட்ட கேட்கவும் இல்லை. இல்லைன்னா குழந்தைனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துருவாங்களே அவங்க. வினோத் அவங்க கிட்ட இதை பத்திலாம் சொல்லியிருந்தா தானே அவங்க வருவாங்க. அவன் நம்மளை ஏமாத்தினதை எப்படி அவங்க கிட்ட சொல்லுவான்? அவன் நல்லவனா இருந்தா தானே. அவன் நம்மளை கண்டதும் தூணுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்னானே, அப்போவே அவன் எப்படியாப்பட்டவன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நாம ஏன் வினோத்தை தப்பாவே யோசிக்கிறோம்? அவன் வராததுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்குமோ? அன்னைக்கு அவன் என்னெல்லாம் சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணானோ, நம்மளும் அதை தெரியாம அவன் மேல கோவப்படுறோமே. அவனுக்கு என்னதான் ஆச்சு? காலேஜுக்கெல்லாம் போகும்போது கரெக்டாக தானே வந்துட்டு இருந்தான். நான் உன்னை காதலிக்கிறேன்னு ஃபர்ஸ்ட் சொல்லலையா? அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு தானே கேட்டான். ஏமாத்துறவன் அப்படி சொல்ல மாட்டானே. அப்போ நான் அவனை தப்பா நினச்சிட்டு இருக்கானா? என்னவா இருக்கும்? சரி, அன்னைக்கு தான் அவனால் வர முடியல. ஆனால் நேற்று நம்மளை பார்க்கும்போது பேசியிருக்கலாம்ல. அப்பவும் அவன் பேசாம தூணுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்னது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு, டவுட்டாகவும் இருக்கு. சரி, நாளைக்கு ரம்யா அக்கா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்போம் எதுக்கு நன்றி சொன்னாங்கன்னு. ராணியக்கா, ராணியக்கா.
பாட்டி பத்மா.
ஆமாக்கா.
உட்காரு பத்மா. என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்ட போல, காலையில வந்திருக்கியே.
ஆமாக்கா, வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். பிள்ளைலாம் எங்கக்கா?
அவளும் எங்க இருப்பாளுவ? கழுதை கேட்டா குட்டிச்சோறு. அண்ணா ரூமுக்குள்ள இருக்காளுவ.
ஓ அப்படியா? ஏக்கா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு தான் வந்தேன்.
ஆ சொல்லுடி.
நீ சின்ன குட்டிக்கிட்டே கேட்டியா?
ஆமாட்டி கேட்டேன்.
என்னக்கா சொன்னா?
நீ சொன்னது சரிதான் பத்மா. சின்ன குட்டிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. ஆனா என்கிட்ட சொல்லாம இருந்திருக்கா பாரு.
இந்த மாதிரி விஷயம்லாம் பிள்ளைகள் சொல்லாதுக்கா.
அதுவும் சரிதான் பத்மா.
யாராங்க்கா அந்த பையன்?
எல்லாம் நமக்கு தெரிஞ்ச பையன் தாண்டி.
தெரிஞ்ச பையனா? யாருக்கா அவன்?
நான் அன்னைக்கு கூட சாமி கும்பிடும்போது ஒரு பையனோட முகம் என் முன்னாடி வந்துட்டு போகுதுன்னு சொன்னனே.
என்னக்கா சொல்ற? அந்த பயலாக்கா? அந்த எண்பதாயிரம்?
ஆமாடி, அவனே தான்.
பாத்தியாக்கா, நம்ம பிள்ளை அவனை தான் ஆசைப்பட்டிருக்கா. அதனால தான் கடவுள் அவன் முன்னாடி அடிக்கடி அந்த பயலை காட்டிட்டே இருந்திருக்காரு.
ஆமாட்டி பத்மா.
ஏக்கா,
ஆ சொல்லுடி.
நானும் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.